அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. எளிய முறையில் திருமணம் செய்பவர்களை சிலர் கேலி செய்கிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை முறையாக பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படக்கூடியவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹும் அவனுடைய தூதரும் கற்றுத்தந்த வழிமுறையை அடிப்படையாக கொண்டு அமைத்துக் கொள்கிறார்கள். அந்த வரிசையில் திருமணத்தையும் மிக எளிய முறையில் நபி வழி அடிப்படையில் நடத்துகிறார்கள். இதை பார்க்கக்கூடிய சிலர், இது என்ன திருமணம், பொம்மை திருமணத்தை போன்றிருக்கிறதே, இதில் எந்த பயனும் ஏற்படவில்லையே, ஊரை அழைத்து தோரணங்களை கட்டி சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி ஒன்றுமில்லாத நிலையில் செய்கிறீர்களே, மாப்பிள்ளைக்கு ஒரு மாலை இல்லை, பெண்ணுக்கு எந்தவிதமான பூ அலங்காரங்களும் இல்லை, மண்டபங்கள் பிடிக்கப்படவில்லை, விளக்கு தோரணங்கள் இல்லை, இப்படி எதுவும் இல்லாமல் திருமணம் செய்வது எந்த வகையில் சரியாக இருக்கும், இதுவெல்லாம் அற்பமான செயலாக தெரிகிறது என்பது போன்ற வாசகங்களால் கேலி செய்கிறார்கள். இது சரியா என்பதே கேள்வி. அன்பிற்குரியவர்களே, அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 23388வது ஹதீஸில் இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு முஅனா, எந்த திருமணம் குறைந்த செலவில் நடைபெறுகிறதோ அதுவே பரக்கத் பெற்ற, அதாவது இறையருள் பெற்ற திருமணம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குடும்பங்களில் நடத்தப்படும் திருமணங்களில் அல்லாஹுவின் மறைமுகமான அருளாகிய பரக்கத் கிடைக்க வேண்டுமென்றால் எந்த அளவிற்கு குறைந்த செலவில் அந்த திருமணங்களை நடத்த முடியுமோ அந்த அளவிற்கு எளிமையாக நடத்த வேண்டும் என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். இதை யாராவது கேலி செய்கிறார் என்று சொன்னால் அவர் சம்பந்தப்பட்ட மணமக்களை கேலி செய்யவில்லை, மாறாக இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டிய அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் கேலி செய்கிறார்கள் என்பதே பொருள். இதற்கான தண்டனையை அவர்கள் மறுமையில் பெற்றுக்கொள்வார்கள் என்பது நமக்கு இருக்கக்கூடிய ஆறுதல். எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு அறிவுரை சொன்னதோடு நின்று விடாமல் தன்னுடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட எளிமையான திருமணத்தை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நடத்தி காட்டினார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 371வது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்த பொழுது தன் புறத்திலிருந்து திருமண விருந்தாக, அதாவது வலிமாவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எளிமையான விருந்தை வழங்கினார்கள் என்பதை பார்க்கிறோம்.
பேரிச்சம்பழம், மாவு, நெய், பாலாடை கட்டி ஆகிய பொருட்களை கலந்து சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து அதை நபித்தோழர்களுக்கு வலிமா என்ற பெயரில் விருந்து கொடுத்தார்கள். இந்த அளவிற்கு எளிமையாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் திருமணம். இதை கொண்டுதான் நாம் அல்லாஹுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தங்களால் இவ்வாறு செய்ய முடியாவிட்டாலும் இவ்வாறு செய்பவர்களை கேலி செய்யாமல் இருப்பது நல்லது என்பதை இவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.